Hi friends, welcome to Kattavandi channel. இப்போ நீங்கள் பார்க்குற வண்டியில் நம்பர் பிளேட் இல்லை. TN 83 MB 4711, Mahindra 575 Bhoomiputra, power steering, oil brake. வண்டி வந்து 2022 மாடலு, ஏழாவது மாதம், ஒரே ஒரு ஓனர் தான். திருப்பத்தூர் மாவட்டம் ரெஜிஸ்ட்ரேஷனில் இருக்குது. வண்டி இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். வண்டியில் வந்து இன்சூரன்ஸ் டேக்ஸ் கரண்ட்டில் இல்லை, டாப் இல்லை, பம்பர் ஊக்கு முறையாக இருக்குது. வண்டியில் வந்து 4 டயரும் ஒரிஜினல் டயர் பாருங்கள். ஃபுல் பட்டன் அப்படியே இருக்குது. நாலுமே ஒரிஜினல் டயரு. டிஸ்கெல்லாம் பாருங்கள் நல்லா இருக்குது. வண்டி வந்து மேனியெல்லாம் பாருங்கள் நல்லா தெளிவாக இருக்குது. வாட்டர் சர்வீஸ் பண்ணால் இன்னும் பளிச்சுன்னு இருக்கும். வண்டி வந்து 45 HP single clutch பாருங்கள். வண்டி நல்லா தெளிவாக இருக்குது. இதுவும் சின்ன ஹவுசிங் தான். வண்டியை நேரில் வந்து பாருங்கள், ஓட்டி பாருங்கள். உங்களுக்கு திருப்தியாக இருந்தால் மட்டும் நீங்கள் அட்வான்ஸ் பண்ணிக்கலாம். வண்டியை நேரில் ஓட்டி பார்க்குறதுக்கு வந்து செக் பண்ணி ஆர்சி வண்டி எல்லாமே செக் பண்ணி பார்த்து நீங்கள் எடுத்துக்கலாம். வண்டி இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். உங்களுக்கு வண்டி சம்மந்தப்பட்டது வேறு ஏதாவது ட்ரைலர், வாட்டர் டேங்க்கு, கலப்பை, ரொட்டேட்ரு, கேஜ் வீலு எது வேணும் அப்படின்னாலும் டிஸ்பிளேவில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு வாங்க. நேரில் வந்தீங்கன்னா நம்ம அரேஞ்ச் பண்ணி கொடுப்போம். வண்டியில் பாருங்கள் ஊக்கெல்லாம் இருக்குது. ஊக்கு போட்டு பெயிண்ட் அடிச்சிருக்கிறாங்க. மற்றபடி வண்டி நல்லா தெளிவாக தான் இருக்குது. நம்ம Kattavandi Channel ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கட்டவண்டி சேனலில் போடுற அனைத்து விதமான சேல்ஸ் வீடியோ உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷன் வரும். உங்களுக்கு பிடிச்ச வண்டி வரும்போது நீங்கள் கால் பண்ணிவிட்டு வரலாம். வண்டியோட ரேட்டு வந்து 5,70,000 ரூபாய் சொல்கிறாங்க. இது ஃபைனல் ரேட்டு கிடையாது, ஃபிக்ஸட் ரேட்டும் கிடையாது. நேரில் வந்தால் ரேட்டில் முன்ன பின்ன அனுசரித்து பண்ணுவாங்க. ஒரு 5.5 லட்சத்துக்கு முன்ன பின்ன கூட ஆகும். ஏன்னா வண்டிக்காரர்கிட்ட நீங்கள் எங்கள் நேரில் வந்து பேசலாம். இந்த வண்டிக்கு CIBIL score, PAN card, Aadhaar card எல்லாம் இருந்தால் வண்டிக்காரரே பைனான்ஸ் வசதி பண்ணி கொடுக்குறாரு. இந்த வண்டிக்கு குறைஞ்சபட்சம் ஒரு 5 லட்ச ரூபாய் வரைக்கும் பைனான்ஸ் வசதி பண்ணி கொடுக்குவார் டிவிஎஸ் ஃபைனான்ஸில். நேரில் வந்து பாருங்கள். அதுக்கெல்லாம் சிபில் ஸ்கோர், பேன் கார்டு எல்லாமே கரெக்டாக இருக்கணும். வண்டியோட ஹவர்ஸ் பார்த்துக்கலாம். வண்டி வந்து 1073 ஹவர் தான் ஓடி இருக்குது. வண்டி குறைவான ஹவர்ஸ் ஓடி இருக்கிறதுனால வண்டி நல்லா தெளிவாக இருக்குது. சிங்கிள் ஓனர் கையில் இருந்தது. வண்டி ரன்னிங் கண்டிஷனில் இருக்குது. நீங்கள் நேரில் வந்து ஓட்டி பாருங்கள். வண்டி வந்து செட்டில்மெண்ட் டெலிவரி தான். ஃபுல் அமௌண்ட் கட்டினா அன்றைக்கே வண்டி எடுத்துக்கலாம். ஆர்சி, என்ஓசி எல்லாமே கையில் இருக்குது. லோன் போட்டால் லோன் அமௌண்ட் வந்ததுக்கப்புறம் வண்டி டெலிவரி எடுத்துக்கலாம். ஏன்னா வண்டி செட்டில்மெண்ட் டெலிவரி தான். வண்டி இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். வண்டி நேரில் வந்து ஓட்டி பாருங்கள். திருப்தியாக இருந்தால் மட்டும் நீங்கள் அட்வான்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். வண்டி 2022 ஏழாவது மாதத்து வண்டி. ஒரே ஒரு ஓனர் தான். திருப்பத்தூர் மாவட்ட ரெஜிஸ்ட்ரேஷனில் இருக்குது. 45 HP single clutch. வண்டிக்கு இன்சூரன்ஸ் இல்லை, டாப் இல்லை. மற்றபடி ஊக்கு பம்பர் எல்லாம் முறையாக இருக்குது. ரெக்கார்டு கையிலே இருக்குது. வண்டி இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். வண்டி நேரில் வந்து ஓட்டி பார்த்து உங்களுக்கு பிடிச்சா மட்டும் நீங்கள் அட்வான்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். வண்டியோட ரேட்டு வந்து 5,70,000 ரூபாய் சொல்கிறாங்க. நேரில் வந்தால் முன்ன பின்ன அனுசரித்து பண்ணிக்கலாம். வண்டிக்கு 5 லட்ச ரூபாய் வரைக்குமே ஃபைனான்ஸ் வசதியும் பண்ணி கொடுக்குறாங்க. வண்டியில் 4 டயருமே ஒரிஜினல் டயர் தான். நேரில் வந்து பாருங்கள். வீடியோ பார்த்துட்டு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். வண்டி வாங்கணும்னு நினைக்கிற நண்பர்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள்.